தளபதி மொகர கட்டையில பாருங்க மொகர கட்டையில தளபதியா என்ன தளபதி ரோகிணி திரையரங்க வக்கல்ல இவர் நாட்டை திருத்த போறாரா திரையரங்குக்குள்ள ரோகிணி தேட்டருக்குள்ள பட்ட சப்டா இல்லையாங்க ஒரு ஒரு ஏதோ இல்லை ஒரு குப்பை படம் வாரிசுன்னு ஒரு படம் அந்த படத்துடைய ட்ரெயிலர் லான்ச்சில் தியேட்டரில் சேர புறம் மொத்தமாக நாசம் பண்ணான் புறம் பண்ணி மேஞ்ச மாதிரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யார் பாஷா நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களே உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது என்ன யோகிதை இருக்குன்னு தெரில தமிழக வெற்றி கழக தொண்டர்களையும் தளபதி விஜய் அவர்கள் ரசிகர்களையும் இவ்வளோ கேவலப்படுத்துறதுக்கும் சரிங்களா விமர்சிப்பதற்கும் உங்களுக்குலாம் அருகதே கிடையாது அவங்களுக்கு இப்போ தான் க இப்போ தான் ஒரு மாதம் தான் அவர் கட்சி ஆரம்பிச்சு ஆனால் ரொம்ப டீசெண்டாக அரசியல் அரசியல் பண்ணிட்டுருக்காங்க ஒரு வார்த்தை தான் கூப்பிட்டு சொன்னார் தளபதி விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானவர்கள் என்னை என்ன தான் விமர்சித்தாலும் அவர் என்னுடைய அண்ணன் தயவு செய்து எந்த ஒரு விமர்சனம் பண்ணாதீங்க சமூக வலைதளத்தில் எதிர் விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்ப அழகாக அவங்க தளபதி விஜய் அவர்கள் பேச்சுக்கிட்டே அவங்களும் உங்களுடைய வயசில் வந்து சின்ன பசங்களாக இருப்பாங்க எல்லா எல்லாரும் சின்ன பசங்களாக தான் இருப்பாங்க ஆனால் தளபதி விஜய் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு எந்த ஒரு விமர்சனம் பண்ணுறதில்ல ஆனால் இதுவே நேற்றைய முன்தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குளச்சல் பகுதியில் உள்ள பள்ளிவாசலில் நாம் தமிழர் கட்சிகளோட தொண்டர்கள் அதாவது அண்ணன் சீமான் அவருடைய அன்பு தம்பிகள் போய்ட்டு பள்ளிவாசல் எதிர்பார்க்கற மாநாடு பந்தல் அமைச்சு நாங்கள் இங்கே தான் மாநாடு அமைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரே தகராறுகள் பண்ணியிருக்காங்க எவ்வளோ எடுத்து சொல்லியிருக்காங்க அங்கே உள்ள இஸ்லாமியர்கே தான் வந்து இசை போகணும் ஒரு தொலக நடக்கிற தயவு செஞ்சு இங்கே வந்து இங்க இல்லை வேறு எங்கேயாவது போய் மாநாடு பந்தல் அமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பண்ண மாட்டேன் இங்கே தான் இப்போ மாநாடு பந்தல் அமைப்போன்னு சொல்லி ரவுடி தனம் பண்ணிருக்காங்க அதுக்கு தக்க பாடம் போட்டு அங்கேருந்து துரத்து விட்டுருக்காங்க எங்களோட இஸ்லாம மக்கள் அண்ணன் சீமானவர்களை ஒரு கட்சியோட தலைவன் எப்படி இருப்பானோ அவ்வளவுதான் அந்த தொண்டர்களும் இருப்பாங்க இந்த லட்சணத்திலே தெரியுது உங்களோட நீங்கள் எந்த லட்சத்தில் இருக்கீங்களோ அதே லட்சம் தான் தொண்டர்கள் இருக்காங்கன்னு தயவு செய்து எங்களுக்கு சிறுபான்மையினர்கள் தானே இஸ்லாமியர்கள் வந்து தானே நாட்டுடைய சிறுபான்மைகள் தானே சொல்லி எங்களை இறக்க இலக்கரமோ இல்லை சாதாரணமான நினைச்சாதீங்க நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் சிறுபான்மையினர்கள் இன்னைக்கு இந்த நாட்டுடைய பெரும்பான்மையினர்கள் தெரியுங்களா தமிழகத்தில் மட்டும் பதிமூணு பதினாலு சதவீதம் எங்களோட ஓட்டு வங்கி இருக்கு யார் ஆட்சி செய்யணும் யார் தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடாங்கிற முடிவு எடுக்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம் சரிங்களா தயவு செய்து சும்மா எங்களை வந்து அவ்வளோ சாதாரணமாக இடப்படுறதிங்க இனிமே இந்த தவறு வேறு எங்கேயாவது நடந்துச்சு பள்ளி இது இதே போயிட்டு ஒரு கோயிலுக்கு ஏற்ற எதிர்ப்பு இது எதிர்பார்ப்பு நீங்கள் மாநாடு பந்தில் அமைச்சிருவீங்களா இல்லை ஒரு சரிச்சு வாசலுக்கு எழுத்தா அப்போ மாநாடு பந்தில் அமைச்சிருவீங்களா ஏன்னா எங்களை பார்த்து அவ்வளோ இளக்கரமாக தெரியுதா அவ்வளோ கேவரமாக தெரியுதா இதுவே கடைசியாக இருக்கும் சரிங்களா இதுவே கடைசியாக இருக்குன்னு இன்னொரு முறை இந்த தவறு நடந்துச்சுன்னா நீங்கள் கே ஒரு இஸ்லாமிய தெருவில் கூட நீங்கள் ஓட்டு கேட்க வர முடியாது அடித்து துறத்து விடும்